Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ரொம்ப நாட்கள் கழித்து ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், அதாவது Dutch variety, HD variety, bunches variety, இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் கலெக்ஷனில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அது என்னென்ன கலர் வந்திருக்கு, என்னென்ன வெரைட்டி வந்திருக்கு, இந்த டைமில் பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக வளருமா, அதிக பூக்கள் பூக்குமா, இல்லை எந்தெந்த டைமில் வளரும் அப்படி சொல்லி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்திங்கன்னா அதிக வாசம் வரக்கூடிய சென்டிமெண்டல் ரோசஸ் தாங்க. சென்டிமெண்டல் ரோசஸ்னாலே ஸ்ரப் வெரைட்டி தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒயிட், பிங்க், ரெட் இந்த காம்போவில் ஸ்ரப் வரக்கூடியது. பாருங்கள், பூக்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குங்க. வாசனை பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோசஸை விட அதிக வாசம் வீசுங்க. அதே மாதிரி இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா வெயிலான கிளைமேட், கோல்டான கிளைமேட் எந்த பிளேசஸில் வச்சாலுமே ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் பூக்கக்கூடியதாங்க இந்த சென்டிமெண்டல் ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதேமாதிரி பிளான்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ் வெரைட்டி பிளான்ட் தாங்க. அதாவது பிளான்ட் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ், நல்லா அடர்த்தியாக இருக்கும். பட் பூக்கள் மட்டும் எந்த நாள்லையுமே கொத்து கொத்தாக அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த சென்டிமெண்டல் ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹனி டிஜியான் ரோசஸ் தாங்க. அதாவது சாக்லேட் கலரில் one of the best variety. நிறைய பேர் இந்த ரோஸ் கலெக்ஷன் தேடிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த chocolate colour honey Dijon roses stocks வந்திருக்குங்க. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா கப் ஷேப்பில் பூக்கக்கூடியது. பூக்கள் கொத்து கொத்தாக பூக்குங்க. மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது. அதேமாதிரி எல்லா நாட்கள்லையுமே ரிப்பீட்டடாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. டெரஸ் கார்டன்லேயும் வைக்கலாம், க்ரோ பேக்லேயும் வைக்கலாம். ரெண்டுக்குமே சூட்டபிளான பிளான்ட் தாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேர்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் ரோசஸில் கிட்டத்தட்ட 20 வெரைட்டிஸ்க்கு மேலே நம்ம நர்சரிக்கு ரிப்பீட்டடாக ஸ்டாக் வருங்க. பட் இருக்கிற பர்பிள் கலர் ரோசஸ்லேயே பெஸ்ட் ரோசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதாங்க. இதோட நேம் பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோசஸ்ம்போம். அதாவது பூக்கள் பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலர்லேயும், பூக்களில் இருக்க இதழ்களோட எட்ஜஸில் பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள் கலர்லேயும் வருங்க. அதேமாதிரி 10 டேஸ் வரையும் தாங்கியிருக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. பிளான்ட் புஷி டைப் தாங்க. செடி அடர்த்தியாக இருக்கும். பட் பூக்கள் அதிக அளவில் பூக்கும். எந்த நாள்லையுமே ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த பேரடைஸ் ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அச்டி ரோசஸ் தாங்க. அச்டி ரோசஸ்னால் ஹைப்ரிட் டீ வெரைட்டி, ரெண்டு பெஸ்ட் வெரைட்டியை கொலாபரேட் பண்ணி உருவாக்குனதுங்க. இந்த அஸ்டி ரோசஸில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா செர்ரி பிராண்டி ரோசஸ் தாங்க. செர்ரி பிராண்டி ரோசஸ் பார்த்தீங்கன்னா பூக்களோட அவுட் சைட் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர்லேயும் உள்ளே பார்த்தீங்கன்னா தேன் கலர்லேயும் இருக்கும். அதே மாதிரி இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா டச் ரோசஸோட அதிக இதழ்களும் அதிக நாட்கள் தாங்கி நிற்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. அதே மாதிரி பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக மெச்சூரிட்டியாகவும் அதிக பூக்கள் பூக்கக்கூடிய தன்மையுடையும் தாங்க இன்றைக்கி இந்த cherry brandy rose collection stocks வந்திருக்கு நம்ம நர்சரிக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதேமாதிரி இன்னைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் டைட்டில்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம நர்சரி கேட்லாகும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹஸ்டி ரோசஸ் இல்லைங்க. இருக்கிற ரோசஸ்லேயே ஒட்டுமொத்த ரோசஸ்லுமே ரொம்ப டாப்பான பெஸ்ட்டான வெரைட்டி டபுள் டிலைட் ரோசஸ் தாங்க. இந்த டபுள் டிலைட் ரோசஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் காம்போவில் பூக்கக்கூடியதுங்க. இந்த ரோசஸில் ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த பூக்களில் வரக்கூடிய ஃப்ராக்ரன்ஸ் தாங்க. பன்னீர் ரோசனை மிஞ்சின வாசனை இந்த டபுள் டிலைட் ரோசஸில் அடிக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த double delight rose collection stocks வந்திருக்குங்க. இந்த செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 6 மாதம் வளர்த்துட்டோன்னா மாதத்துக்கு 100 பூக்களை விட அதிகமான பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. அதேமாதிரி நல்லா வெயிலான பிளேசஸில் வைங்க. வெயிலான பிளேசஸில் வச்சா colour originality white with pink, அதில் பிங்க் ஷேட் அதிகமாக வரும். நெல்லான பிளேசஸில் வச்சிங்கன்னா ஒயிட்டு தாங்க, அதாவது ஒயிட் கலரில் தாங்க அதிகம் வரும். அதேமாதிரி எந்த கலரில் வந்தாலும் பன்னீர் ரோஸோட வாசனையை விட பல மடங்கு வாசம் வீசக்கூடிய எபிலிட்டி இந்த டபுள் டிலைட் ரோசஸில் இருக்குங்க. இந்த டபுள் டிலைட் ரோசஸ் பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் எந்த நாள்லையுமே அதிக அளவில் கிடைக்கக்கூடிய பெஸ்ட் வெரைட்டி ரோசஸ்ங்க. இன்றைக்கும் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸுங்க. க்ரீன் ரோஸ்னால் நிறைய பேர் இதழ்கள் பச்சை கலரில் இருக்குன்னு நினைக்கிறீங்க. பட் இதழ்களே பார்த்தீங்கன்னா அந்த பூக்களோட அடி காம்புகள் மாதிரி தாங்க இருக்கும். இதாங்க க்ரீன் ரோசஸ்ங்கிறது. ரோஸ் கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்ஷனுங்க. அதேமாதிரி இது பஞ்ச் வெரைட்டி ரோசஸ் தாங்க. ஃப்ராக்ரன்ஸ் மைல்டாக இருக்கும். அதேமாதிரி கொத்து கொத்தாக பூக்கும். 10 நாள் 15 நாட்கள் ஆனாலுமே தாங்கி இருக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. பூக்களில் இந்த இதழ்கள் கொட்டாது. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் பூக்கக்கூடியதாங்க இந்த ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் பன்னீர் ரோசஸ் தாங்க. After long time white paneer rose நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் ரொம்ப லிமிட்டடாக வந்திருக்குங்க. அதனால் வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாட்டா சென்டினரி ரோசஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் சாண்டில் இந்த கலர் காம்போவில் லைட் கலர்ஸில் ஸ்ரப் வெரைட்டியாக வரக்கூடியதுங்க. ஃப்ளோரி பண்ணுற அதை கப் ஷேப்பில் பூக்கக்கூடியது. அதேமாதிரி பிளான்ட் ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கும். பூக்கள் அதிக அளவில் கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. எல்லா கிளைமேட்டுக்குமே ஹெல்த்தியாக வரக்கூடிய ஒரு சூப்பர்பான ரோஸ் தாங்க இந்த டாடா சென்டினரி ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நல்லா மெச்சூரிட்டியான ஹெல்த்தியான பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. அவலாஞ்சி ரோசஸ்லேயே ஒரு பெஸ்ட்டு வெரைட்டி தாங்க. பாருங்கள், பூக்களோட ஷேப் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குன்னு. இதை வந்து ஸ்வீட் அவலாஞ்சி ரோசஸ்ம்போம். அதேமாதிரி பூக்கள் எவ்வளோ பெருசு பூத்தாலும் சரிங்க, இதில் கொத்து கொத்தாக தாங்க பூக்கும். கொத்து கொத்துனா பெரிய பூக்களே ஒரு கிளைக்கு 7 முட்டுக்கள் 8 முட்டுக்கள் எடுத்து அதிக அளவில் பூக்கள் பூக்கும். எல்லா கிளைமேட்டுக்குமே பிளான்ட்டும் ஹெல்த்தியாக இருக்கும். அதிக அளவில் பூக்கள் பூக்கும். பூக்களோட சைஸும் பெருசாக வரும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஸ்வீட் அவலாஞ்சி கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கல்கத்தா எல்லோன்னு நம்ம நர்சரியில் சொல்லக்கூடிய ஒரு எல்லோ ரோஸ் கலெக்ஷன் தாங்க வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அதிக இதழ்கள் அவலாஞ்சி ரோசஸ்க்கு ஈக்குவலான இதழ்கள் உடையது. டக்குன்னு இதழ்கள் கொட்டாதுங்க, ரொம்ப கெட்டித்தன்மை உடையது. பூக்கள் எவ்வளோ பெருசாக பூத்தாலும் கொத்து கொத்தாக பூக்கிற டைப் ரோசஸ் தாங்க இந்த எல்லோ ரோஸ் கலெக்ஷன்ஸ். இந்த வெரைட்டியும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூனா வெரைட்டி எல்லோ ரோசஸ்ங்க. ஒவ்வொரு ரோசஸ்க்குமே ஐடி செப்பரேட்டாக இருக்குது. நமக்கே நிறைய ரோசஸோட ஐடி தெரியாதுங்க. ஐடி தெரியாத ரோசஸை நர்சரியில் சொல்கிற பேரில் தாங்க நம்மளும் கல்கத்தா எல்லோ, பூனா எல்லோங்கிறோம். இன்கேஸ் இந்த மாதிரி ரோஸோட ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ஐடியோட மென்ஷன் பண்ணலாம். இன்றைக்கி இந்த பூனா வெரைட்டி எல்லோ ரோசஸ் வந்திருக்குங்க. இந்த பூனா வெரைட்டி எல்லோ ரோசஸை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் நல்லா கோல்டன் எல்லோவாக இருக்கும். பட் இந்த பூக்களோட கார்னர் பெட்டல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெட் ஷேடாக இருக்கும். அதேமாதிரி பூக்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க இந்த பூனா வெரைட்டி எல்லோ ரோஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா ட்ரீமின் ரோசஸ்ங்க. ரொம்ப ரொம்ப ரேரான ரோசஸ்ங்க. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டே ரெண்டு பீஸ் தாங்க ஸ்டாக்ஸ் கிடச்சிருக்கு ரொம்ப நாள் கழித்து. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் காம்போவில் ஃப்ளோரிபண்டா டைப்பில் நல்லா கப் ஷேப்பில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஸுங்க. 10 நாட்கள் வரையும் பூக்களில் கலர் ஸ்பீடாகாமல் இதழ்கள் கொட்டாமல் அதிக அளவில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் ரோசஸ் தாங்க. டச் ரோசஸில் ரெட் கலருங்க. இதை வந்து டாப் சீக்ரெட் ரோசஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ப்ரொப்போசல் ரோசஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோசஸ்ங்க. இது பூக்கள் எவ்வளோ பெருசு பூத்தாலும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. அதேமாதிரி எல்லா கிளைமேட்லேயும் நல்லா ஹெல்த்தியாக வரக்கூடியது. ரோசஸ்னாலே எல்லோரும் சூஸ் பண்ணுறது ஃபஸ்ட் ஒன்றா ரெட் ரோஸ் தாங்க. அந்த ரெட் ரோஸ் பெர்ஃபெக்டான சூப்பரான ரோஸ் தாங்க இந்த டாப் சீக்ரெட் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டச் வெரைட்டியில் டாப் சீக்ரெட் ரோசஸ் பார்த்தோம். அடுத்து டச் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ஆரஞ்சு கலர் ரோசஸ் தாங்க. பூ பார்த்தீங்கன்னா நல்லா அதிக இதழ்களோட, அதாவது அவலாஞ்சி ரோசஸை விட, அவலாஞ்சி ரோசஸ்னாலே ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதழ்களின் எண்ணிக்கை தாங்க. அந்த அவலாஞ்சி ரோசஸை விட அதிக இதழ்களில் வரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த டச் ரோசஸில் ராக் ஸ்டார். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டான கலர்லேயும் பூக்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஒரு கிளைக்கு 4 மொட்டுக்கள் 5 மொட்டுக்கள் பூக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி இந்த ராக் ஸ்டார் ரோஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்லேயே இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிங்க. இதோட ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூக்கள் நல்லா பெருசாக பூக்கும், பட் நல்லா கொத்து கொத்தாக அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டிங்க. இந்த கலர் பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கிற அளவுக்கு நல்லா அட்ராக்டிவான கலரில் அதிக பெட்டல்ஸில் பஞ்சஸ் வெரைட்டியாக பூக்கக்கூடியது. அதே மாதிரி பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டஸ்ட் பிளான்ட்டாக தான் இருக்கும், பட் பூக்கள் அதிக அளவில் பூக்கக்கூடியதுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா டார்க் கலர் மைல்டு கலர் ரெண்டுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு. இந்த ரெண்டு வெரைட்டியோட ஐடி தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் காம்போவில் பேப்பர் ரோசஸ்ங்க. இந்த செடிகளில் முட்கள் அதிகமாக இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் காம்போவில் பூக்கும். நல்லா பஞ்சஸாக பூக்கும். பட் பேப்பர் டைப் ரோசஸ் தாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜுமலியா ரோசஸ் தாங்க. அதாவது இதுவும் பார்த்தீங்கன்னா ஐஸ் அதிக பஞ்சஸில் மொட்டுக்கள் எடுத்து அதிக பூக்கள் பூக்கக்கூடிய இந்த ஜுமுலியா ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலருங்க. பூக்கள் நல்லா பெருசாக டச் ரோஸ் மாதிரி வரக்கூடியது. பட் மொட்டுக்களும் கொத்து கொத்தாக வரக்கூடிய சூப்பர்பான வெரைட்டிங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் க்ரீன் கலந்த ஒயிட் ரோசஸ் தாங்க. மொட்டுக்கள் பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக இருக்குது. பூக்கள் மலர்ந்தாலும் அவலாஞ்சி ரோசஸோட சைஸ் நல்லா பெருசாக வரக்கூடியதுங்க. பெரிய சைஸில் பூக்கக்கூடியது. அதேமாதிரி ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருக்குங்க. ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா மைல்டு ஃப்ராக்ரன்ஸோட அதிகமாக அடிக்கும். நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க. இது ஐஸ்கிரீம் க்ரீனிஷ் ஒயிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த நியூ வெரைட்டி ரோஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொபேரா. அதாவது பார்த்தீங்கன்னா ஜுமிலியா ரோசஸ் மாதிரியே ஒயிட் வித் பிங்க் காம்போவில் டபுள் டிலைட் மாதிரியே பூக்கக்கூடிய டச் ரோஸுங்க. அதிக இதழ்களுடையது, கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ நேரம் பார்த்த இந்த ரோஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இது போல் நிறையா டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர பிளான்ஸ் இல்லைங்க, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்த பிளான்ஸ் ஆகட்டும், நம்ம சேனலில் நம்ம நர்சரி ஸ்டாக்ஸ்ன்னு காமிக்காத பிளான்ஸாக இருந்தாலுமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. ஏன்னா நிறையா பிளான்ஸ் நாங்கள் வீடியோவில் மென்ஷன் பண்ணுறதே இல்லை, ரொம்ப கம்மி ஸ்டாக்ஸாக இருக்கிறது. எந்த மாதிரி பிளான்ஸாக இருந்தாலும் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி கேட்லாகும் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து மல்லிகை, அப்படி இல்லை பழச்செடிகள், அப்படி இல்லை சாமந்தி கலெக்ஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ கலெக்ஷனில் பார்க்கலாங்க. ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.